தீராத பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, குழந்தையின்மை, தாமத திருமணம், எல்லா வகையிலும் காரிய தடை, கண் திருஷ்டி, இப்படி பல வகையில பிரச்சனைகளை சந்தித்திருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம், எப்பவுமே கூட்டு பிரார்த்தனைக்கு வலிமை ஜாஸ்தி. கூட்டு பிரார்த்தனைக்கு பயங்கர வலிமை ஜாஸ்தி. அப்படியே மரண படுக்கையில் இருக்கிறவனையும் ஜெயிக்க வைக்க முடியும் கூட்டு பிரார்த்தனையால. சுபகாரியங்கள் நடைபெற வேண்டும் என்றால், கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், குழந்தை வேணும்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை மேலே வச்சு நூலை சுற்றிடணும். அந்த சில்வர் பாத்திரத்தில் மூடியை எடுத்துட்டு மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை வச்சு சுற்றிடணும். செய்யறவங்க பலனடைவீங்க, அவ்வளோதான். முழுமையாக நம்பி சரணாகதியாக உங்களுடைய குலதெய்வத்தை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களை அது காக்கும். கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அது காணாமல் போய்விடும் என்பதுதான் இந்த பதிவுடைய உண்மையான சத்தியமான உண்மை. அதனால நீங்க எந்த ராசி, எந்த லக்னம், என்ன தசாபுத்தியாக இருந்தாலும் பொதுவாக அனைத்து தரப்பட்ட மக்களும் இதை பார்ப்பதால் நான் எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி சொல்லியிருக்கேன். Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் சம்பத் சுப்பிரமணி ஆகிய என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் இந்த கலியுகத்துல ரொம்ப அதிகம். கடன், நோய், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஏதோ ஒரு வகையில இந்த ஆறாம் இடம் என சொல்லக்கூடிய இடம் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாவதை நாம் நிறைய பேர் லைஃப்ல பார்க்கிறோம். ஒருத்தருக்கு கடனா இருக்கு, ஒருத்தருக்கு நோயா இருக்கு, ஒருத்தருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா இருக்கு. இதில் நிரந்தர தீர்வு வேண்டும். அப்போ இந்த தாந்திரிகம், மாந்திரிகம், யந்திராஸ், தந்திராஸ், மந்திராஸ் இதெல்லாம் தாண்டி இறை சக்தின்னு ஒண்ணு வேலை செய்யுது. நமக்கு மேல அந்த இறை சக்தி தான் நம்மளை இயக்கிட்டு இருக்கு. இதை முதல்ல நம்பணும். இப்போ உங்களுடைய கடன் முழுவதுமாக தீர வேண்டும் அப்படி என்றால் என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நிச்சயமாக இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைந்தே தீருவீர்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன் பல விஷயங்களை. இந்த சேனல்ல ஒரு புது விஷயத்த சொல்றேன். உங்களுடைய குலதெய்வத்தில் பூஜை செய்கின்ற பூசாரி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய தலையெழுத்தில் சிறிய ஒரு மாற்றம் ஏற்படும். நான் செய்யாத விஷயத்தை, பார்க்காத விஷயத்தை, அனுபவிக்காத ஒரு விஷயத்தை நான் பொது தளத்தில் பேச மாட்டேன். என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு நல்லாவே தெரியும்.
உங்களுடைய குலதெய்வத்திற்கு பூஜை செய்கின்ற ஐயராகட்டும் பூசாரியாகட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும், அந்த தெய்வ மூலஸ்தானத்தில் இருந்து பூஜை செய்யக்கூடிய பூசாரிக்கு ஒரு மூட்டை அரிசி, சமையலுக்கு நல்ல எண்ணெயும், நல்லெண்ணெய் சரிங்களா, நல்லெண்ணெயிலே நல்ல குவாலிட்டியான நல்ல எண்ணெயும் துவரம் பருப்பும் வாங்கி தானம் கொடுத்து 9க்கு 5 இல்லைன்னா 8 கஜம் வேஷ்டி வாங்கி வெத்தலை பாக்கு பூ பழம் ஸ்வீட்லாம் வச்சு ஒரு தட்சணை வச்சு கொடுத்து அந்த உங்கள் குலதெய்வத்துக்கு இந்த கேந்தி என சொல்லக்கூடிய குண்டு சாமந்தி சேராமல் பியூரா சம்பங்கி இல்லைன்னா பியூர் பன்னீர் ரோஸ் மாலையை சாத்தி உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட கடன் முழுமையாக அடைய வேண்டும், இதற்கு ஒரு வழி பிறக்க வேண்டும், மீண்டும் கடனாகக்கூடாது என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நம்ம பிராக்டிக்கலாக நடந்து கொண்டிருக்கிற நம்ம கண் கூட பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த பொது தளத்தில் சொல்றோம். செய்யறவங்க பலனடைவீங்க, அவ்வளவுதான். முழுமையா நம்பி சரணாகதியா உங்களுடைய குலதெய்வத்தை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களை அது காக்கும். அதனால நீங்க எந்த ராசி எந்த லக்னம் என்ன தசாபுத்தியாக இருந்தாலும் பொதுவாக அனைத்து தரப்பட்ட மக்களும் இதை பார்ப்பதால் நான் எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுடைய குலதெய்வத்தில் 2 பூசாரி 3 பூசாரி இருக்காங்கன்னா அதில் மெயினாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு செய்யுங்க. உங்களால் வசதி படைத்தவராக நீங்கள் இருந்தால் 2 பேர் 3 பேர் கூட சேர்த்து 3 மூட்டை அரிசி எடுத்து கொடுங்க. கோடி கணக்கில் கடன் இருந்தாலும் அது காணாமல் போய்விடும் என்பதுதான் இந்த பதிவுடைய உண்மையான சத்தியமான உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை கேட்டு மட்டும் போகாத செஞ்சு பாருங்க, மாபெரும் மாற்றம் அடைவீர்கள். நிரந்தர தீர்வு கிடைக்கும், டெம்பரரி தீர்வு அல்ல. அதை தெளிவாக முடிவு பண்ணி. சில பேர் வீட்டிலலாம் பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க, அவங்க பூசாரிலாம் இருக்க மாட்டாங்க சில வீட்டில். இவர்கள் எல்லாம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ, இஷ்ட தெய்வம் எதுவாக நீங்கள் வழிபடுகிறீர்களோ அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு செய்யும் போது ஒரு மாற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். இது சாதாரண அரிசி எண்ணெய் பருப்பு என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும் என்று நீங்கள் நம்புங்கள். அது அப்படியே உங்களுக்கு பலிதமாகட்டும். நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம். என்ன சொல்றோம்? ஜோதிடம் வேற, வாஸ்து வேற, எண்கணிதம் வேற இல்லை, மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஆனால் அனைத்தையும் தாண்டி ஒரு சக்தி இயங்குகிறது, அதுதான் இறை சக்தி அப்படின்னு சொல்றோம். அந்த இறைவனால் மட்டுமே ஒரு சில பேருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், வேற யாராலையும் முடியாது. இறைவன் மனசை வச்சான்னு வச்சுக்கோங்க, ஒரு நொடி கண்ணிமைக்கிற நேரத்துல ஒருத்தனுடைய வாழ்க்கையை மாத்திடும். கண்ணிமைக்கிற நேரத்துல. அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ தீராத பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, குழந்தையின்மை, தாமத திருமணம், எல்லா வகையிலும் காரிய தடை, கண் திருஷ்டி, இப்படி பல வகையில பிரச்சனைகளை சந்தித்திருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம், எப்பவுமே கூட்டு பிரார்த்தனைக்கு வலிமை ஜாஸ்தி.
கூட்டு பிரார்த்தனைக்கு பயங்கர வலிமை ஜாஸ்தி. அப்படியே மரண படுக்கையில் இருக்கிறவனையும் ஜெயிக்க வைக்க முடியும் கூட்டு பிரார்த்தனையால். சரிங்களா? அதனால தான் வருடத்திற்கு ஒரு முறை உலக நன்மைக்காக, உலக நன்மை சேமத்திற்காக, உலக மக்கள் நன்மைக்காக ஒரு திருவிழா நம்ம பண்றோம். அதாவது அந்த திருவிழாவே மக்களுக்காக தான். நாங்க திருவிழா பண்ணல, நம்ம பண்றோம் உங்களுக்காக. நாம் அனைவரும் நல்லா இருக்க வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஏன்னா மனிதனா பிறந்துட்டோம், சில விஷயங்களை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதற்காக முடியாத அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்க முடியலன்னா என்ன பண்றது? இறைவன் கிட்ட தான் போய் நின்று ஆகணும். அந்த திருவிழாவின் பெயர் சத்ரு சம்ஹார யாகம் மற்றும் மிளகாய்த்தூள் அபிஷேகம். அதாவது சத்ரு என்ற ஒரு குணம், ஈகோ என்ற ஒரு குணத்தால தான் ஒரு மனுஷன் அழிஞ்சு போறான்றது தான் என்னுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட். நல்லா கேட்டுக்குங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய நமக்கே தெரியாத ஒரு சத்ரு என்பவன் நம்மை இயக்குகிறான். அவனை தூக்கி வெளியே போட்டால் நம்ம ஜெயிச்சிடலாம். ஏன்னா அவன் வெளியே போயிட்டான்னா இறைவன் உள்ள குடி கொண்டுடுவார். ஒரு நாற்காலியில் ஒருவர் தான் உட்கார முடியும். ஒன்று ஈகோ உட்காரலாம், இல்லை இறைவன் உட்காருவான். கிருபானந்த வாரியார் எப்படி எப்படி இருந்தார்? பாம்பன் சுவாமிகள் எப்படி? சச்சிதானந்த சுவாமிகள் எப்படி? இவர்கள்லாம் அவருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாம் எப்படி இருந்தது? அந்த ஈகோ தூக்கி உள்ளே போட்டதுனால இறைவன் போய் உள்ளே உட்காந்து ஆட்கொண்டுட்டார். அதனால அனைவரும் சத்ரு என்ற குணத்தை வெளியே தூக்கி எறிந்து இறைவனை அங்கே அமர வைத்து வாழ்க்கையில பிரம்மாண்ட வெற்றி அடைய வேண்டும், பெரிய மாற்றம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட வேண்டும். இதெல்லாம் சாத்தியமே இல்லைன்ற ஒரு விஷயத்தையும் சாத்தியமாக்கணுன்றதுக்காக ஒரு திருவிழா பண்றோம். அனைவரும் உங்களுக்காக நடக்கக்கூடிய திருவிழா, நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். வருகின்ற ஏப்ரல் மாதம் 28/4/2025 சென்னையில சோழிங்கநல்லூர் பக்கத்துல பெரும்பாக்கம் என்ற ஊர்ல இந்திரா நகர் என்ற பகுதியில இது நடக்குது. மதியம் 2 மணி அளவில் யாகம் ஆரம்பமாகி 6 மணி அளவில் சத்ரு சம்ஹார பூர்ணாகுதி நடைபெறும். 7 மணி அளவில் மிளகாய்த்தூள் அபிஷேகம். மிளகாய்த்தூள் அபிஷேகம்னா முருகனுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம், அதாவது முருக பக்தருக்கு கிலோ கணக்கில் மிளகாய்த்தூள் அபிஷேகம் நடக்கும். யாரெல்லாம் தீராத பிரச்சனையில் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் உங்கள் வீட்டில் மிளகாய்த்தூளை அரைத்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டு 50 கிராம் மிளகாய்த்தூளை அரைத்து புதிய சில்வர் பாத்திரத்தில் எடுத்துடுவாங்க. சுபகாரியங்கள் நடைபெற வேண்டும் என்றால் கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், குழந்தை வேணும்னா மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை மேலே வச்சு நூலை சுற்றிடணும். அந்த சில்வர் பாத்திரத்தில் மூடியை எடுத்துட்டு மஞ்சள் கலர் ஜாக்கெட் பிட்டை வச்சு சுற்றிடணும். இல்லை சார், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கந்திருஷ்டி பிரச்சனை, அடில் தடில் பிரச்சனை, அடிக்கடிக்கு மருத்துவ செலவு, நிம்மதியின்மை, இதெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா சிகப்பு கலர் ஜாக்கெட் பிடிச்சி வச்சு சுற்றணும். இல்லை சார், எனக்கு முக்தி வேணும், ஞானம் வேணும், எனக்கு இறைவன்கிட்ட சரணாகதி அடையணும், ஜோதிடத்தில் நல்ல குரு அமையணும், ஜோதிட ஜாம்பவான் ஆகணும், வாஸ்துல ஜாம்பவான் ஆகணும், எனக்கு வந்து கலையில் பெரிய ஆள் ஆகணும், இல்லைன்னா எனக்கு வந்து முக்தி வேணும், மோட்சம் வேணும், இறைநிலையில் போய் நான் வந்து சரணாகதி அடுத்த பிறவியில் மனுஷனாகவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை கலர் ஜாக்கெட் பிட்டை வச்சு மேலே நூலை போட்டு சுற்றி எடுத்துட்டு வாங்க.
எடுத்துகிட்டு வந்து இந்த மிளகாய்த்தூளை நீங்கள் கொடுத்து அது முருகனாக பாவிக்கக்கூடிய முருக பக்தருக்கு அபிஷேகம் செய்த ஒரு வருடத்தில் உங்கள் கேட்டது கிடைத்தே தீரும். இது முருகனுடைய உத்தரவுன்னு கூட சொல்லலாம். வருஷம் வருஷம் மிகப்பெரிய அளவில் நடக்கக்கூடிய திருவிழா. அனைவரும் வந்துடணும். இந்த அனைவருக்குமே நீங்கள் வெவ்வேறு ஊரில் வெவ்வேறு இடங்கள்லேருந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. அனைவருக்குமே பத்திரிகை எங்களால் நேரடியாக தர முடியாது என்பதால் இந்த காணொலி மூலியமாக இந்த பத்திரிகையை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த Play Tamil நேயர்கள் அனைவரும் இந்த திருவிழாவில் வந்து அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அடைய வேண்டும்.